இதை நான் வழிமொழிகிறேன். அடுத்தபடியாக
கோட்டுக்கு தானே உள்ள போனோம்.
வாழ்க தமிழ், வளர்க புரட்சி கலைஞரின் புகழ். இயன்றதை செய்வோம், இல்லாதவர்க்கு என்ற இந்த காகத மந்திரத்தை நமக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்து அதன்படி வாழ்ந்து காட்டிய ஒரே உத்தம தலைவர் நமது புரட்சி கலைஞர் கேப்டன் ஒருவரே.
இடம் உள்ள ரொம்ப வேணாம், வெளியில வேணாம். வாங்க, நீ முன்னாடி வர்ற, அப்ப பின்னாடி போயிட்டா வந்துட்டா முன்னாடி தான் நிக்கணும். நீங்க எங்க பின்னாடி போயிட்டு? நம்ம ஏரியால தான் நடக்குது. நான் சுரேஷா பெரிய பெருசு பச்சைமுத்தா முன்னாடி வா.
அந்த பெருமை நமது கேப்டன் தலைவர் ஒருவருக்கே பெருமை. இந்த மாபெரும் கண்டன ஊர்வல ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கின்ற அனைவரையும் வருக வருகையான மாவட்டம், ஒன்றியம், நகரம், கிளைக்கழகம், பேரூர் கழகம் அத்தனை நிர்வாகிகளும் மகளிரணி நிர்வாகிகளையும் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அப்படிதான் இருக்கும். அடுத்த தலைவா நீ பேசு. நீங்க என்னத்துக்கு வெங்காயத்தை பேசுறது? டக்குன்னு முடியுங்கப்பா. கூட்டத்தை கண்ட உடனே இப்படி லேட் பண்ணிக்கிட்டே போனீங்கன்னா என்ன வரும்? சும்மாவே பேசாத, இது வேற கூட்டம் இருக்கு.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வரவேற்புரை நிகழ்த்தியிருக்கக்கூடிய அதிமுக நகர கழக செயலாளர் முக்கவேலி செந்தில்.